நாம் இன்றைக்கு பார்க்க போகும் கதை உண்மையான வெற்றியாளனின் கதை. முட்டாள் என்று கூறி பள்ளியிலிருந்து வெளியே அனுப்பப்பட்டாலும் உலகையே தன் சாதனைகளால் வியக்க வைத்த ஒருவரை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். மிகச்சிறந்த வெற்றியாளரின் கதை. ஆம், தாமஸ் ஆல்வா எடிசன் பற்றித்தான் பார்க்க போகிறோம். தாமஸ் ஆல்வா எடிசன் 1847ஆம் ஆண்டு அமெரிக்காவின் ஓஹியோ மாநிலத்தில் பிறந்தவர். சிறுவயதில் அவர் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். எதையும் ஆராய்வதில் விருப்பம் கொண்டவர். ஆனால் பள்ளியில் ஆசிரியர்கள் அவரை முட்டாள் மாணவன் என்று கூறினர். இந்த முட்டாள்தான் உலகையே இருளின் நேரத்தில் ஒளிரச் செய்யப் போகிறான் என்பதை அறியாமல். இந்த சாதனையாளன்தான் விடாமுயற்சிக்கு எடுத்துக்காட்டானவன் என்று ஒரு நாள் ஆசிரியர் அவனின் தாயிடம் கூறினார், உங்கள் மகன் கற்றல் குறைபாடு உடையவன் என்று. எந்த தாயால் தான் இதை ஏற்க முடியும்? ஆனால் அவன் தாய் உடைந்து விடவில்லை. அவரின் நம்பிக்கையே எடிசனின் வாழ்வை மாற்றியது. ஆம், அந்த காலத்தில் அந்த தாய்க்கு இருந்த நம்பிக்கை இன்று பலருக்கும் இல்லை. வெற்றிக்கான வழி ஒவ்வொருவருக்கும் மாறுபடும் என்பதை நாம் அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் அதை கண்டிப்பாக அறிந்து கொண்டால் நம் குழந்தைகளும் சாதனையாளர்கள். நாம் எடிசன் கதையை தொடர்வோம். எடிசன் சிறு வயதிலிருந்து பல கண்டுபிடிப்புகளில் ஈடுபட்டார். பலமுறை தோல்வி அடைந்தாலும் விட்டுவிடவில்லை. அவர் மின்விளக்கை கண்டுபிடிக்க 1000 முறை முயற்சி செய்தார் என்று கூறுவர். அவரிடம் ஒரு நாள் ஒருவர் கேட்டார், நீங்கள் 1000 முறை தோல்வி அடைந்தீர்கள் அல்லவா என்று. எடிசன் அதற்கு பதில் கூறினார், நான் தோல்வி அடையவில்லை, மின்விளக்கு எரிய 1000 வழிகளை கண்டுபிடித்தேன் என்று. நம்மில் பலரும் கற்றுக்கொள்ள வேண்டியது, தோல்வி என்பது அவமானம் அல்ல, நமக்கான அடுத்த வெற்றிக்கான உந்துதல் என்று. யார் ஒருவர் தோல்விகளை பற்றி கவலை கொள்ளாமல் முன்னேறுகிறாரோ அவரே சிறந்த வெற்றியாளன் என்று. எடிசனின் மற்ற கண்டுபிடிப்புகள் கிராமபோன், அதாவது பாடல் பதிவு சாதனம், திரைப்பட கேமரா, மின்சார விநியோக அமைப்பு, இன்னும் பல சாதனைகளை படைத்துள்ளார். கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார். அவர் மொத்தம் 1093 கண்டுபிடிப்புகளுக்கு காப்புரிமை பெற்று வைத்தார். இது மிகப்பெரிய உலக சாதனையாக கருதப்படுகிறது. நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் இவரின் கதையிலிருந்து: தோல்வி என்பது முடிவு அல்ல, புதிய ஆரம்பம். தன்னம்பிக்கை மற்றும் முயற்சி இருந்தால் எதையும் சாதிக்கலாம். நம் நம்பிக்கையே நம்மை சாதனையாளராக மாற்றும். திறமை இருந்தாலும் தொடர் தோல்வியால் வெற்றிக்கு பக்கத்தில் சென்று திரும்புகிறவர்கள் பலர் உண்டு. இவரின் கதை நம்மில் பலருக்கும் ஊக்கத்தை தரும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம். என்னுடைய கதை சொல்லும் விதம் பிடித்திருந்தால் ப்ளீஸ் கமெண்ட், லைக், சப்ஸ்கிரைப்.